Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம karthigai deepam special therali ilai kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த kolukattai செய்கிறதுக்காக ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இந்த அரிசியை ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் நல்லா கழுவி எடுக்கலாம். அரிசியை தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த அரிசியை தண்ணியில் நல்லா ஊற விட்டு எடுக்கலாம். அரிசியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த தண்ணியில் அரிசி நல்லா கழுவி எடுங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணியை வடிகட்டி எடுத்துருங்க. அடுத்ததாக ஒரு வடிகட்டியில் இந்த அரிசியை போட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுறலாம். தண்ணி நல்லாவே வடிகட்டி வரட்டும். தண்ணி நல்லா வடிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த அரிசியை நம்ம பொடிச்சு எடுக்கணும். அரிசி கம்மியான அளவில் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட பொடிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அரிசியை மில்லில் கொடுத்து தான் பொடிச்சு எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் முக்கால் கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்க்கலாம். நீங்கள் உங்கள் இனிப்பு சுவைக்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இது கூடவே அரை கப் தண்ணி விட்டு இந்த வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைய விட்டு எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகு எதுவுமே காய்க்க தேவையில்லை. இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லாவே கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாக நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இதையும் தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு இருக்குது. மிதமான தீயில வச்சு பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்தாச்சு. இப்போது இதை தனியாக எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக இதே கடாயில் நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை சேர்த்து வறுத்து எடுக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் அதிகமாக சேர்க்கும்போது கொழுக்கட்டையோட சுவை ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். மிதமான தீயில வச்சு தேங்காவை நல்லா வறுத்து எடுக்கலாம். தேங்காவை நல்லா செவக்க வறுக்கணும்னு தேவையில்லை. தேங்காவோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்தீங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காவை ஈரப்பதம் போக நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இதே கடாயில் நம்ம பொடிச்சு எடுத்திருந்த அரிசி மாவையும் சேர்த்து மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுக்கலாம். மாவில் நல்லா சூடேற அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த மாவும் நல்லா சூடாரி வரட்டும். இதையும் தனியாக எடுத்து வைக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பதினஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு சுக்கு சேர்க்கலாம். சுக்கை இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அரைபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுக்கலாம். பாருங்கள், இதையும் நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. இதையும் தனியாக எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த kolukattai செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற இந்த therali இலையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த கொழுக்கட்டையை நம்ம இந்த therali இலையில செய்யும்போது ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த therali இலையில தான் kolukattai செய்வாங்க. உங்களுக்கும் therali ilai கிடச்சிது அப்படின்னா நீங்கள் இந்த therali இலையில kolukattai செஞ்சு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த therali ilai கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பனை ஓலை இலை, அப்புறமா பலா இலை, பூவரசம் இலை, இந்த இலைகளில் கூட kolukattai செய்யலாம். அந்த இலைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய kolukattai ரெசிபியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட லிங்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம kolukattai செய்கிறதுக்கு தேவையான மாவை ரெடி பண்ணி எடுத்துடலாம். நம்ம வறுத்து எடுத்திருந்த பச்சரிசி மாவை எடுத்துக்கோங்க. kolukattai செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம இதை எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கூடவே நம்ம பொடிச்சு எடுத்திருந்த சுக்கு ஏலக்காய் தூளை சேர்க்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து எடுத்திருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே வறுத்தெடுத்திருந்த பாசிப்பருப்பையும் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்திருந்த வெள்ளைப்பாகை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டியால் இந்த மாவை நல்லா கலந்து விடுங்க. வெள்ளைப்பாகை மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா வெள்ளைப்பாகையுமே இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பார்த்தீங்கன்னா எல்லா வெள்ளைப்பாகையும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம கை வச்சு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னு தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது மாவு கரெக்டான பதத்தில் வரும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. எல்லா மாவும் ஒன்று போல் சேர்ந்து வரணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இந்த மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் வரணும். இந்த பதத்தில் தான் இந்த மாவு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை கையில் எடுத்து இது நல்லா பிடிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற therali இலையில வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. அடுத்ததான் இந்த நுனி பகுதியை எடுத்து இந்த இலையில அப்படியே சொருகி விட்டுருங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம இந்த உள்ளே இருக்கிற kolukattai வந்து வெளியே கலண்டு வராமல் இருக்கும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவெடுத்து கையில் வச்சு நல்லா பிடிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற therali ilai வச்சு உள்ளே வச்சு நல்லா அழுத்திட்டு அந்த நுனியால் அப்படியே குத்தி விட்டுறணும். அவ்வளோதான். நீங்கள் இந்த இலையை கோன் மாதிரி செஞ்சு அதுக்கப்புறமா கூட இந்த kolukattai மாவு உள்ளே வச்சு பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துருங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா மாவை இந்த மாதிரி உள்ளே வச்சு அழுத்தி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம இதை வேக வச்சு எடுக்க வேண்டியதான். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடாக விட்டுருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம therali இலையோட குச்சிகள் இருக்கும் இல்லையா, அந்த குச்சிகளை உடச்சி இந்த மாதிரி இந்த தண்ணியில் சேருங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணியில் இந்த therali ilai குச்சிகளை சேர்க்கறதுனால நம்ம kolukattai வேகும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். கூடவே இலைகள் மீதமாக இருந்தது அப்படின்னா அந்த இலைகளையும் இதில் பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே இட்லி தட்டை எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ரெண்டு மூணு therali இலையே போடலாம். அடுத்ததாக இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டைகளை எடுத்து வைக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கப்புறமா இதை மூடி போட்டு வேக விட வேண்டியதான். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மிதமான தீயில ஒரு அரை மணி நேரம் வேக வச்சு எடுக்கிறேன். நம்ம therali இலையோட குச்சிகள் எல்லாம் தண்ணியில் சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி kolukattai குக் ஆகும் போதே ரொம்பவே வாசனையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நான் இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், therali இலையோட கலரெல்லாம் ரொம்பவே சேஞ்ச் ஆகி kolukattai ரொம்பவே சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. நான் உங்களுக்கு இதை பிரித்து காமிக்கிறேன். பாருங்கள், kolukattai ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா சுட சுட நல்லா சாஃப்டான சூப்பரான karthigai deepam special therali ilai kolukattai ready ஆகிடுச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.